சட்டை அது ஏய் ஏ சட்டை போடு போ.
இங்க வா, இங்க வா, இங்க வா,
வேக்கிற வேர்வையில இப்போ தான் கழட்டி இருக்கு.
இங்க வாடா.
ஆமாம், இன்னைக்கு வந்து காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா, தயிர், அப்புறம் புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இது நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கலாம்.
அது குடு. அம்முலு வா, அம்முலு கொஞ்சோண்டு மருந்து கொஞ்சோண்டு தான் இருக்கு மதி வாயேன். அம்முலே இங்க வா, அம்மாட்ட எடுத்துட்டு வா. இங்க வாடி போங்க.
என்ன நிலா மருந்து குடிக்கிறது எடுங்க.
டேய் டேய் ஏய் சட்டை போடலையாடா நீ? டேய் இங்கே வர்றா, இங்கே வர. ஏ அப்பா போன் ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுமே, திரும்ப மாட்டா. ஆ ம் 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 ம்
உங்களை கொடுத்துருவாங்க.
அம்மா
சிக்கன் அலசியாச்சு.
ஏமா
என்ன என்ன என்ன
என்னது என்னம்மா என் செல்லு எங்க தெரியல, இரு எடுத்து அம்மா.
சிக்கன் சேர்த்து பிரியாணிக்கு வந்து அந்த கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. ம் நாங்கள் வந்து தம் போடுறதுக்கு வந்துட்டு இது வந்து பழைய தோசைகள், யூஸ் பண்ணுற தோசைகள் கிடையாது, இது பழசு. இது அதை வச்சு அப்படியே மேலே வெயிட் வச்சுருவோம், அவ்வளோதான். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ண வேண்டியதான்.
ம் ம்.
இந்த அடுப்பில் பிரியாணி வந்து ரெடி பண்ணி தூக்கி வச்சுட்டேன். இதை சிக்கன் வறுவல் செஞ்சுக்கலாம். இதை சூடாயிடுச்சு, சோம்பு போட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இது தயிர் ஊற்றுனியா பிரியாணிக்கு?
எதுக்கு? ம் எப்போ கேட்குறீங்க?
உருளைக்கிழங்கு சேர்த்து தானே போடுற வறுவல் மாதிரி.
ம் ம்
வெயில்.
இஞ்சி பூண்டு ரெண்டும் தட்டி போட்டு சேர்த்துருக்கேன்.
ம்
மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு, இது கூடயே வந்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்து நம்ம சிக்கன் மசாலா கொடுத்துட்ருக்கோம். அந்த சிக்கன் மசாலா தான் வந்து சேர்க்குறேன். நம்ம வந்துட்டு வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்மளோட சிக்கன் மசாலா மட்டும் சேர்த்தாலே போதும், சூப்பராக இருக்கும்.
தண்ணி ஊற்றணும்ல.
ஊற்ற வதக்கி விட்டு நம்ம மண்ணை மாமி மசாலாவோட நம்ம சிக்கன் மசாலா வந்துட்டு கால் கிலோ பாக்கெட்லேருந்து தந்துகிட்ருக்கோம். நம்ம சிக்கன் மசாலா வச்சு சிக்கன் ஐட்டம் வந்துட்டு அப்புறம் வச்சு வறுவல் ஐட்டம்லாம் நம்ம மண்ணை மாமி மசாலாவோட நம்ம சிக்கன் மசாலா கொடுத்து விட்ருக்கோம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம சிக்கன் கிரேவி, சிக்கன் வறுவல், அது மாதிரி வெஜ்ஜில் செய்கிறோம்ல வறுவல் பொரியல்லாம் செய்கிறதுக்கெலாம் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். நம்ம நம்மளோட சிக்கன் மசாலாவை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நானும் சிக்கன் வறுவல் செஞ்சிட்ருக்கேன்.
என்ன வெயில், என்ன வெயில்.
என்னடா இது, என்னதுடா ஜூஸ்?
என்ன உனக்கு ஜூஸா?
ம்
வெயிலுக்கு வந்து நாங்கள் ஜூஸ் குடிக்கோம். இது தயிர்னு ஏன்னா ஜூஸுங்க பயந்துட்டான்.
தயிர் இல்லையா?
சும்மா தயிர் தானே, தாளிக்கல தயிர்.
தாளிச்சிட்டியா?
அது என்ன குடிக்கும் போது ரொம்ப
ஒரு ஆத்தா ஆத்தா அப்போ தான் அந்த இதாகும்.
நல்லா முன்னாடியே கலக்கிட்டேன். உப்பு போட்டு ஒரு லெமன் புளிஞ்சு
ம்
வேற என்னன்ற?
ஊற்றிருக்கேன். அப்பா
சரி சரி சரி. சாப்பிட்டீங்களா? அம்மாங்க வீட்டுக்கு போயிட்டீங்களா? சரிப்பா.
வெயில் ஏன் இப்படி இன்னைக்கு இப்படி இருக்கு? ஐயோ, ஒரு வேலையும் செய்ய முடியல.
சரி.
எப்படி வேக்குது தெரியுமா?
ம்
கூரை வீடு என்ன பெரிய விஷயம்னா பக்கத்தில் மரம் இல்லாத தான் இருக்கணும்.
பூரா. ம்
சுற்று இருக்கும் இந்த ஹைட்டு இது
சுத்திலும் மரம் இல்லை இல்ல.
ஆமாம் ஆமாம், மரம் இல்லாததான் இப்படி இது பண்ணுது.
அனத்தே அனத்தாது. பக்கத்தில் மரம் இல்லாத தான். இல்லைன்னா சு மரம் பக்கத்தில் இருந்தா வச்சிங்களா சூப்பராக இருக்கும்.
இந்தா
அம்மா எனக்கு மூக்கெல்லாம் ஊற்றுது தண்ணியெல்லாம்.
சரி, கொஞ்சோண்டு வெயிலுக்கு ஒன்று பண்ணாது குடிங்க. மோர் தானே, மோர் தானடா, கொஞ்சோண்டு போட்டு.
இந்த ஹேர் ஸ்டைலுக்கு பாப்பாவுக்கு பாய்ஸ் கிட்ட போடணும்.
நல்லா இருக்கு.
அண்ணா இப்போ அந்த வேஷ்டி சட்டை போட்டு தான் நம்ம அமுத ருத்ரன் வந்து அந்த வேஷ்டி சட்டையை போட்டு விட்டு பாப்பாவை சூப்பராக போட்டு விடுனேன்.
ம்
பணத்துக்காக என் மனசை மறந்து விட்டது ஒரு டிக்கெட் போட்டு விடுதா.
ஐயோ வைத்தியம்.
மணி வளையெல்லாம் கழட்டிடுங்க, கொலுசெல்லாம். வேஷ்டி சட்டை போட மீசை வரைஞ்சி விட்ருவோமா?
மீசை மீசை வரைஞ்சி. ம்
ம் இந்த முடியை சரி பண்ணுறேன்னீங்க, அதையும் பண்ணி விடலை.
என்ன இல்லாமல் முடியை வெட்டி விட்ருவோம் இப்போ பிடிச்சி போகிறப்போ.
கத்திரிக்கோல் எங்கே இருக்குன்னு தெரியலையே.
காய் ஊற்றி இதுக்கு ஒரு மாதிரி சட்டை எடுத்துருக்கணும். தப்பு பண்ணிட்டோம் நம்ம. ஒரு நுத்த மைக்க.
வேஸ்ட்டு சட்டை தானே.
ஆ
நான் சொன்னேன்னே பிரியா, உங்களை நிலாவுக்கு இப்படி எடுப்போனதுக்கு வேணான்னுட்டாவ. எடுக்கிறதே சேர்த்து ஒன்று எடுக்கணும் அப்படின்னு நான் எனக்கு ஆசை தான் இருக்குது வேஸ்ட் வேஸ்ட்டு சட்டை போட்டு பார்க்கணும்.
ஏ மோருன்னா குடிக்கிறாயே, நல்லா புளிப்பாக இருக்கா?
ம் நல்லா கரெக்டாக இருக்குது எல்லாமே. உப்பு உப்பு புளிக்கலாம்.
ஐயோ செஞ்சு வேண்டாம் வேணான்னுட்டா. ஏண்டி
ஏன்?
எவ்வளோ சம போட்டுருக்காங்களே.
நிலா ஈரல் சாப்பிடுமா பிரியா?
ம்
ஆ ஈரல தான் போடும்.
ம், ஈரல் சாப்பிடும்.
நிலா பார்த்தியாலே சம்பளம் மொழி போட்டு உட்காந்துருக்கான்.
சம்பளம் போட்டுட்டானே. நிலாவுக்கு ஈரல், தயிர் பச்சடி.
கிட்ட வாடா, இங்கே தள்ளி வந்து உட்காரு, கிட்ட வந்து உட்காரு. ம் இங்கே வந்து உட்காரு. சரி உட்காரு உட்காரு உட்காரு.
நம்ம வீட்டில் மதிய சமையல் வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் வறுவல், தயிர் பச்சடி. நிலா சாப்பிட போகிறான்.
அப்படிதான் நீங்களும் போய் சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
தயிர் பச்சடி தான், தயிர் பச்சடி எடுத்து வச்சிருங்க.
தயிர் பச்சடி தான்
தயிர் பச்சடி, தயிர் தயிர் ஜூஸு.
சளி பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
சோறு சாப்பிட்றா, சோறு சாப்பிடு.
ம்
சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்துட்டு.
நெய் ஊற்றணும், நெய்யெல்லாம் ஊற்றலாம்.
ஏ நெய் ஊற்றணும். ஏமா ஏன்னா நெய் ஊற்றணும், தம் போட்டிருக்கணும், ஊற்றணும்.
ஊற்றுனியா? ஏன் ஃபேன் போடாமல் இருக்க முடியலையாம்ல, அணைத்தி எடுக்குது.
ஆமாம். எல்லாமே நல்லா இருக்கா? மாமா சொல்லு நல்லா இருக்கான்னு.
ஸோ அப்பா
ஆமாம்.
ஆ
நல்லா இருக்காடா?
இந்தாங்க உங்களுக்கு.
அண்டா
ம் போட்டுக்கிறேன்.
ம் வயசுல ஏழு ஏழு
ஈரல் சாப்பிட்ற அழகு கொஞ்சோண்டு வச்சேன்.
அதுக்காச்சும் மோரை.
ஆனால் ஃபஸ்ட்டு அதுதான் சாப்பிடுது பாப்பா.
சரி முடிச்சு விடுங்க, ஃபேனை போட்டு விட்ருவோம்.
ம்
ஏ அணைத்தி எடுக்குது.
இப்போ வெயில் தாங்கலை, நாங்கள் ஃபேனை போட போகிற காரணத்தினால் இதோடு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறோம். சூப்பராக இருக்குது பிரியாணி. பிரியாணி நல்லா இருக்கா?
ம்.
நல்லா தான் இருக்கு. ஆனால் வாயில் எடுத்து வைக்கல.
அப்பா நிலாமா, உனக்கு வேக்குதா இல்லையாடா? உனக்கு வேக்குதா உனக்கும்? ம் பாப்பா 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 ஃபேனு ஃபேன் இல்லாமல் ஒரு நிமிஷம் இருக்க முடியலடா.
ம்.
நீங்கள் இந்த கூலரை போட்டுக்கலாம்.